2026-27 ஆண்டுக்கான இடைக்கால நிதிநிலை அறிக்கையினை மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அவர்கள் இன்று சட்டமன்றத்திலே வாசித்து அளித்தார்கள். தொடர்ந்து வேளாண்மை துறை அமைச்சர் அவர்கள் வேளாண் வரவு செலவு இடைக்கால திட்டத்தினை அவர்களும் வாசித்து அளித்தார்கள். அதன் பின்பு எனது தலைமையில் என்னுடைய அறையில் நம்முடைய அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் நடைபெற்று நாளை, நாளை மறுநாள் 2 நாட்களும் இன்று சட்டமன்றத்திலே வாசித்து அளிக்கப்பட்ட இடைக்கால நிதிநிலை அறிக்கையினும் வேளாண் வரவு செலவு திட்டத்திற்கும் விவாதம் நடைபெறும். நாளையும் நாளை மறுநாளும் 2 நாட்களும் காலை கேள்வி பதில் வினாக்கள் விடைகள் நேரம் உண்டு. நாளை மறுநாள் நம்முடைய மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்களும் வேளாண் துறை அமைச்சர் அவர்களும் இந்த விவாதத்துக்கு பதில் சொல்வதோடு 26-27 ஆண்டுக்கான முன்பண கோரிக்கையினையும் அதேபோன்று 2025-26 ஆண்டுக்கான கூடுதல் செலவினங்களுக்கான மானிய கோரிக்கையினையும் சட்டமன்றத்திலே அறிமுகப்படுத்தி விவாதமின்றி அன்றே நிறைவேற்றி வழங்கப்படும். நன்றி.